Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சத்தான ரொம்ப டேஸ்டான வேர்க்கடலை சட்னி இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நாலு பேர் அளவுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். புளி வச்சு அரைச்சிங்கன்னா சாதத்துக்கும் போட்டுக்கலாம். புளி வைக்காமல் அரைச்சாக்கா இட்லி தோசைக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆற வச்சு தோல் எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் நான் தோல் எடுக்க போகிறதில்ல, தோலோட தான் அரைக்க போகிறேன். தோலோடு எடுக்க போகும்போது அரைச்சா நல்ல சத்துக்கள் அப்படியே இருக்கும். நல்ல கமகமன்னு நல்லா வாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். தோல் எடுத்திங்கன்னா டேஸ்ட் போயிடும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் தோல் எடுத்துக்கோங்க. நான் இப்போ தோல் எடுக்காமல் தான் இதை அரைக்க போகிறேன். வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட என்னென்ன வச்சு அரைக்கணும் அப்படின்னா, ஒரு ஆறு பல்லு பூண்டு. அதுக்கு மேலே அரைக்க வேண்டாம், ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும், நாக்கு வந்து விறுவிறுன்னு இருக்கும். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ எடுத்துக்கலாம். இதை எல்லாமே நாலு பொருள் மட்டுமே போதும். இது நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டு தாளிக்க வேண்டியது தான். சட்னி ரெடியாக இருக்கும். இதை வந்து தோல் எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க, எடுக்கலைன்னா அப்படியே போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சத்து அப்படியே இருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலையை போட்டுருவோம். அவ்வளோதான். இதை சட்னியில் எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். புளி வச்சு அரைச்சிங்கனாக்கா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.